வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், நவம்பர் இருபது நீதி கட்சி உருவான நாள். இந்த திராவிட மாடல் அரசுக்கு வந்து ஆரம்ப புள்ளி அப்படின்னு கூட சொல்லலாம். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கொள்கைகளில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. சில வார்த்தைகள் நீதி கட்சியை பற்றி பேசிட்டு நிகழ்ச்சி துவங்கினா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த நவம்பர் இருபதை யார் மறந்தாலும் சிலர் மறக்க முடியாது.
ம் ம் ம்
நூறு பேரில் தொண்ணூற்றி ஏழு பேர் மறந்தாலும் மூணு பேர் மறக்க முடியாது.
யாரு சார் அந்த மூணு பேர்?
அப்படி ஒரு அது புரிகிறவங்களுக்கு புரியும், விழுக்காடு அடிப்படையில் இருக்கவங்களுக்கு புரியும்.
புரியும்.
ஏன்னா அவங்க அந்த மூணு விழுக்காடு இருக்கவங்க தான் வந்து இந்த நூறு விழுக்காடு வேலைவாய்ப்பு, கல்வி, எல்லா வகையான உரிமையும் பறித்து கொண்டிருந்தனர் இந்திய உபகண்டத்தில்.
ம் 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 ம்
அதெல்லாம் நிகழ்ந்துட்டு இருந்தது. நீதி கட்சிங்கிற அமைப்பு நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து இந்த அமைப்பினுடைய தொடக்க நாளாக இன்னைக்கு கருதப்படுகிறது.
ம்
இந்த அமைப்பினுடைய தோற்றம், இந்த அமைப்பு தோன்றியதுக்கு பிறகு அந்த பார்ப்பனர் நான் பிராமின் அந்த அறிக்கை இருக்கு இல்லையா, அந்த அறிக்கை, அதற்கு பிறகு வந்து அவர்கள் வந்து ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு, ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு செய்த மாற்றங்கள், ஒவ்வொரு விஷயமுமே வந்து இன்றளவுக்கும் கிட்டத்தட்ட வந்து இந்திய அளவில் வந்து பல்வேறு மாநிலங்களில் இன்றளவும் வந்து மாற்றங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ம் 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 ம்
ஆனால் இந்த நூறு ஆண்டுகளாக, நூற்றி நான்கு ஆண்டுகளாக நாம் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள், மாற்றங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு புரட்சியை வந்து ஒரு நீண்டகால புரட்சி, இவ்வளவு நீண்டகால ஒரு சமூக புரட்சி என்பது உலக வரலாற்றில் எங்கேயுமே நடந்ததில்லைன்னு தான் சொல்ல முடியும்.
ஏற்ப ம் ம்
ஏன்னா ஒரு புரட்சிங்கிறது ஒரு திடீர்னு ஒரு கூப்பு, ஒரு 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 சின்ன ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் வந்து ஒரு தீப்பொறி மாதிரி கிளம்பும்.
ம்
ஸ்பார்டகஸனுடைய புரட்சி அப்படிங்கிறது வந்து அடிமையினுடைய உலகத்தினுடைய உலகறிந்த வரலாற்றினுடைய முதல் புரட்சி வந்து ஸ்பார்டகஸ் தான். அந்த அடிமை, அந்த கிளாடியேட்டர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அடிமையில் வைத்திருக்கக்கூடிய கூடாரத்தில் க கஞ்சிக்கு வந்து ஊறுகாய் தர மறுக்கிறார்கள். இவ்வளோ தூரம் வந்து எங்களை வந்து சண்டை போட்டு சாகிறதுக்கு தான் நாங்கள் அங்கே வளர்க்குறீங்க, இருந்தாலும் நாங்கள் உணவுக்கு வந்து ஊறுகாய் கூட தர மறுக்கிறீங்களேன்னு சொல்லி ஸ்பார்டகஸ் வந்து புரட்சி பண்ணுகிறார். புரட்சி என்பதுன்னா அது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அடிமை முறையை மாற்றி தன்னுடைய எஜமானர்களை கொன்று ஒரு புரட்சி நடக்குது. அதுக்கு பிறகு வந்து ஸ்பார்டகஸை கொன்றாங்க. ஆனால் வரலாற்றில் ஸ்பார்டகஸுங்கிறது வந்து தான் முத முதல் புரட்சி.
ம் ம்
இது எல்லாம் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன காரணங்களாக இருக்கும். ஆனால் சமூக நீதிக்கான மிக நீண்ட காலமான ஒரு நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதிக்கு எதிராக ஒரு மிக நீண்ட கால ஒரு புரட்சியை வந்து திராவிட இயக்கம் மேற்கொண்டு வருகிறதுன்னு தான் சொல்ல முடியும். அதுதான் வந்து நீதி கட்சியினுடைய அந்த நவம்பர் இருபது தொடக்கம் அப்படிங்கிறது.
ம்
அங்கே தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் இன்றளைக்கு நம்முடைய மாநில முதலமைச்சர், திமுகவினுடைய தலைவர், அது வரைக்கும் வந்து இந்த புரட்சி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதற்கு பிறகு அதனுடைய அந்த டார்ச்சை வந்து அடுத்த தலைமுறையான துணை முதலமைச்சர் அவர் கையில் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து, ஏன்னா சனாதன எதிர்ப்பை அவர் பேசி இந்தியா முழுவதும் வழக்கு வாங்கியிருக்காரு.
ம், ம், ம்.
அதனால தான் சொல்கிறேன், வேற எந்த காரணமும் கிடையாது.
ம், ம்.
அவர் அவர் பேசியிருக்கார். அவர் அடுத்த இடத்துக்கு வந்துட்டார். இப்போ இந்தியா முழுவதும் மோடியை வந்து பிரச்சார கூட்டங்களில் அவரே மென்ஷன் பண்ணி பேசுகிறாரு.
ம். எஸ்.
இவர் பேரை எதிர்த்து பேசுனா வட இந்தியாவில் ஓட்டு கிடைக்கும் நம்பிக்கையில் பேசுகிறாங்க பார்த்தீங்களா?
ம், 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 ம்.
அப்போ வட இந்தியாவில் இவருடைய புகழ் எந்த அளவுக்கு இருக்குது? அங்கே இருக்கக்கூடிய ஓபிசிகள் மத்தியில், பட்டியலின மக்கள் மத்தியில் இவருடைய புகழ் பரவுது. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இது நம்மளுடைய அடிப்படையான திராவிடியன் மாடல் தான். இந்த திராவிடியன் மாடலில் நாம் கொண்டு வந்துருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன விஷயங்கள் கிடையாது. பேருந்தில் பட்டியலினத்து மக்கள் ஏறக்கூடாது, ஒரு ஒரு பேருந்தில் வந்து கூட உட்கார்றதுக்கு, ஒரு பொது அரங்கில் வந்து உள்ளே நுழைவதற்கு, ஒரு பொது கிணற்றில் நீர் குடிப்பதற்கு, ஒரு உணவகத்துக்குள்ளே உள்ளே போய் சாப்பிட்றதுக்கு, பார்சல் வாங்குறதுக்கு கூட அனுமதி மதிக்கப்பட்டது.
ம். செருப்பும் போடக்கூடாது.
சரி, அது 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 இன்றைய இன்றைக்கும் சில இடங்களில் இருக்குதுன்னு தேடி தேடி நம்ம வந்து அதை வந்து பள்ளி சட்டம் வந்து தன்னுடைய கடமையை செஞ்சுட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம். ம்.
அவர் ஒரு ஒரு உணவகத்தில் போய் காசு கொடுத்து, பொதுவாக எல்லோருக்கும் தான் உணவகம்னு சொல்லி ஒரு இடத்துல பொதுவாக சந்தையில் வைக்கிறாங்க.
ம், ம், ம்.
அதில் கூட வந்து நீங்கள் வந்து நீ இன்ன சாதியாக இருந்தால் உனக்கு சாப்பாடு கிடையாது, நீ வாங்குறதுக்கு கூட உரிமை கிடையாது, அவன் பார்சல் வாங்கி கூட போய் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி அது பிற்படுத்தப்பட்டவங்களுக்கும் அந்த நிலைமை தான் இருந்தது. இந்த இது எல்லாவற்றையும் ப தேடி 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 ஒவ்வொன்றாக சீரமைப்பதற்கு நமக்கு இவ்வளவு காலம் இருக்குது. இன்னும் நாம் போக வேண்டிய தூரம் பார்த்தோம்னா இன்னும் பல ஆண்டுகள் போகணும்.
ம், ம், ம்.
இதுக்கு இடையில வந்து இடஒதுக்கீடு என்கிற இந்த குதிரையினுடைய கால்களை உடைப்பது போல் இடபிள்யூஎஸ்ங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அதையும் தாண்டி இருக்கின்ற கால்களோடு வந்து பயணம் பண்ணணும், இந்தியா முழுக்க இந்த டிராவிடியன் மாடலை கொண்டு போய் சேர்க்கணும். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த மிகப்பெரிய ஒரு வேலை திட்டங்கள்லாம் இருக்குது. இது ஒரே நாளில் இன்னைக்கு ஓய போகிறது இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷ பிரச்சனையை ஒரு நூறாண்டு கால மாற்றங்களால் ஜனநாயக ரீதியாக அது நம்ம வந்து கத்தி முனையிலையோ துப்பாக்கி முனையிலையோ வந்து தான் அதிகாரம் பிறக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம், ம், ம்.
ஆனால் அதை வைத்துக்கொண்டு அந்த அதிகாரத்தை வைத்து இந்த மாற்றம் பண்ணலை. நம்ம வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லி வாக்குகளை கேட்டு அந்த வாக்குகள் மூலமாக தான் அந்த மாற்றங்களை செய்து வருகிறார். கலைஞராக இருக்கட்டும், அண்ணா அண்ணாவில் தொடங்கி கலைஞர் வரைக்கும், அதுக்கு பிறகு வந்து நம்முடைய முதலமைச்சர் வரைக்கும், அதுக்கு பிறகு தொடர்ந்து இந்த ஆட்சி தொடர போகுது.
ம்.
நடக்கக்கூடிய எல்லா வேலைகளும் பார்த்திங்கன்னா ஜனநாயக ரீதியில் நடந்துகிட்டு இருக்குது. இதற்கு முன்பாக, அதுக்கு ஆட்சி பொறுப்புக்கு முன்பாகவும் போராட்டங்கள் வாயிலாகவும் அரசை நிர்பந்தித்து, காங்கிரஸ் அரசு அரசாக இருந்தால் காமராஜரை நிர்பந்தித்து, அதற்கு முன்பு இருந்த அரசுகளை நிர்பந்தித்து, நேருவினுடைய அரசை நிர்பந்தித்து அப்படின்னு சொல்லி ஜனநாயக ரீதியில் தான் எல்லா சாதனை இந்த சமூக நீதியை வந்து நம்ம வந்து சாதிச்சுட்டு இருக்கோம்.
ம்.
நீதி கட்சியினுடைய அந்த அந்த தோற்றுவாய்ங்கிறது யார் மறந்தாலும் நாம் மறக்கக்கூடாது. இந்த நவம்பர் இருபது என்பது அப்படி ஒரு அற்புதமான நாள். இது இன்றைக்கி மீண்டும் மீண்டும் உறுதி இருக்கக்கூடியது என்னென்னா, இன்னும் வந்து இந்த இன்னும் இந்த நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நடந்த நடந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு லட்சியமாக இருக்கணும்.
சார், இன்னைக்கு மகாராஷ்டிரால வந்து தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இந்த ஓட்டு போட்டு வெளியே வரவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய மாநில நிர்வாகி வந்து பணத்தை அப்படியே வச்சுட்டு அஞ்சு கோடி வச்சுட்டு வரவங்களுக்குலாம் வந்து பணம் கொடுத்துட்டு இருக்குது. அதை இப்போ கையங்காலமா பிடிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய சில ரிப்போர்ட்டர்ஸ், அதுதான் ஆச்சரியமா இருக்கு, ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து தைரியமா பேசினாங்க. பொதுமக்களே வந்து கோவத்துல வந்து கொதிச்செழிஞ்சதெல்லாம் பார்த்தோம். ஆனா பாஜக வந்து அந்த அந்த தேர்தல் ஆணையத்தையும் மீறி இப்படி ஒரு செயலை வந்து ரொம்ப ஃப்ரீடமா வந்து அங்க பண்ண முடியுது, மக்கள் எதிர்த்ததாலதான் இது வந்து வெளியே தெரிஞ்சுது அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல அங்க.
Tamil Nadu மாதிரியான மாநிலங்களில் தேர்தல் நடப்பது, அது மாதிரி ஒரு ஒவ்வொரு பகுதியிலும் தேர்தல் நட பீகாரில் தேர்தல் நடக்கிறது, இதெல்லாம் இருக்கும்.
ம்.
இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் தேர்தல் நடத்துகிறாங்க.
ம்.
அந்த அளவுக்கு மகாராஷ்டிரா வந்து ச அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா அப்படிங்கிறது.
இருநூத்தி எண்பத்தெட்டு தொகுதியில் சார்.
எண்பத்தெட்டு தொகுதி ஒரே நாளில் நடத்துகிறாங்க.
ம். ம்.
ஓகே, அங்கே இருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்படிங்கிறது பாஜகவுக்கு எதிரான நிலைமையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் வரக்கூடிய செய்தியாக இருக்குது. இந்த கூட்டணி கட்சிகள், இந்த க தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா, இந்த கூட்டணி கட்சிகளுடைய தலைமை இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். மீண்டும் வந்து சிண்டே போன்ற இதில் வைத்து சி சிவசேனாவை சீண்ட முடியாத அளவுக்கான ஒரு முடிவுகளை வந்து மகாராஷ்டிரா தரப்போகுது.
ம்.
அப்படிலாம் இருக்கும்போது அமித்ஷாவை வந்து பொறுப்பாளராக நியமிப்பது, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சரை ஒரு மாநிலத்துக்கான பொறுப்பாளராக நியமிப்பது என்பது பாஜகவுக்கு அப்போ அந்த தேர்தல் எவ்வளோ ஒரு மிக முக்கியமான ஒரு அழுத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறது அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ ஒரு ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்குதுன்னா அமித்ஷாவை வந்து ஒரு தேர்தல் பொறுப்பாக போடுறாங்கன்னா அந்த அளவுக்கு அந்த அந்த மாநிலம் வந்து இவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கிறது. அப்போ அதில் மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதில் ஏன்னா வெற்றி பெற வேண்டிய, ஏன்னா பல விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒரு ஒரு கட்சி பேச்சுவார்த்தை, கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தையில் வந்து அதானி உட்காந்துருக்காருங்கிற செய்தி வரைக்கும் வெளியில் வருது.
ம். வந்தது. ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக அது கருதப்படுகிறது. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து பாஜக பணத்தை பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயிலே வந்து கொட்டி எடுத்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
இவற்றை எல்லாம் மீறி இந்த மகாபந்தன், இந்த கூட்டணி, காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா கூட்டணி என்பது மிகப்பெரிய அங்கே ஒரு வெற்றி பெறக்கூடிய சூழல் தான் நிலவிட்டு இருக்குது.
ம்.
ஒரு மௌன புரட்சி அங்கே காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நடந்து முடிந்த தேர்தலில் நடந்த ஒரு பெரிய இந்த எக்ஸிட் போலுக்கும் அது அதுக்கு பிறகு வந்த ரிசல்ட்டுக்குமான இந்த வேறுபாடெலாம் இருக்குது பார்த்தீங்களா? அதற்கு அதனால தான் வந்து பெரிய அளவில் வந்து ஊடகங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இல்லாட்டினா ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கும்.
ம். மாறிக்கும். ம்.
ஆனாலும் இந்த தேர்தல் என்பது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மௌன புரட்சியாக நடக்குது. பாஜக அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய இடங்களை அது இழக்கப் போகிறது.
ம்.
அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக வருகிறது. செய்தி எல்லாமே பாஜகவினுடைய ஏற்கனவே வெற்றி பெற்றக்கூடிய தொகுதி, அதை வச்சு தான் இப்போ வந்து அவங்க வந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் சிண்டேக்கு முட்டு கொடுத்து. அதனால் இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏக்களை கூட இழக்கக்கூடிய சூழலும், சிண்டே தரப்பு முழுமையாக தோற்கடிக்கப்படக்கூடிய ஒரு சூழலும் அங்கே நிலவிட்டு இருக்குங்கிறது தான் செய்தி.
அந்த தேர்தல் பயத்துல தான் பணம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏங்க அமித்ஷாவை நியமிக்கிறாங்கன்னா பார்த்துக்கங்களேன், அப்போ கிட்டத்தட்ட இப்போ மோடியும் அமித்ஷாவும் வேற வேற கிடையாது. மோடியே அந்த மாநிலத்துக்கு தேர்தல் பொறுப்பாளராக இருந்து வேலை செய்வது மாதிரி தான் இப்போ வந்து அமித்ஷாவை நியமித்து அங்கே வேலை செய்கிறதும்.
ம்.
அமித்ஷா அந்த மாநிலத்துக்கு பொது பொறுப்பாளர்னா அப்போ அது இந்தியாவுக்கான தேர்தல் பொறுப்பாளர் வேலை செய்த அமித்ஷா வந்து ஒரு மாநிலத்துக்கு பொறுப்பாளராக இருக்காருன்னா அது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல்னு புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
அப்போ இது போன்ற விஷயங்களை அவங்க செய்ய தான் செய்வாங்க. இருந்தாலும் கூட மக்கள் வந்து மிகப்பெரிய கடுமையான கோபத்தில் இருக்காங்க பாஜக மீது.
ம். ம்.
அதனால் சிவசேனாவுக்கும் அதே மாதிரி வந்து கண் பார்க்க இவர்கள் நிகழ்த்திய கொடுமைகளை இந்த தேர்தலின் மூலமாக மக்கள் பதில் சொல்லுவாங்க.
சார், கஸ்தூரி வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியாச்சு. இவ அவங்க ஜாமீன் வந்து கோரும்போது அதுக்கு இன்னும் ஜாமீன் கொடுக்கப்படாம இருக்கு. ஆனா உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய மனைவி வந்து கஸ்தூரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு ஆட்டிசம் உள்ள ஒரு குழந்தை இருக்கிறதால கருணையின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து ஜாமீன் வழங்கலாம்ன்ற கருத்தை சொல்லியிருக்காங்க. இப்படி கருத்து சொல்றதுக்கான சுதந்திரம் வந்து ஒண்ணு இருக்கா? இந்த மாதிரி பண்ணலாமா? இவங்க பண்ணது சரிதானா?
இல்லை, இது நம்ம அந்த கஸ்தூரி கைதான போதே நம்ம சொன்ன கருத்து தான்.
ம், ம்.
அது அவங்க வந்து நீதிபதியிடம் முறையிடும் போது கூட எனக்கு வந்து ஒரு குழந்தை, சிறப்பு குழந்தை இருக்குது, நான் கவனித்துக் கொள்ள வேண்டும்னு சொல்லியிருந்தாங்க.
குழந்தை இருக்கு. ம்.
நம்ம நம்மளும் கூட அதை சொல்லி இந்த கருத்தை சொல்லியிருந்தோம்.
ம்.
அதை கருத்தில் கொண்டு கூட அவங்கள வந்து சிறையில் அடைச்சிட்டு கூட வேணாம், தேவையில்லை தான், அதெல்லாம் ஓகே தான்.
ம், ம்.
ஆனால் அதற்கு பிறகு கஸ்தூரி நடந்து கொண்ட விதம்லாம் இருக்குல்ல, நீங்கள் என்ன வேணாலும் பேசுவாங்க.
ம்.
பேசியதற்கு பிறகு வந்து ஒரு விளக்கம்ங்கிற பேரில் வந்து அடுத்த நாள் செய்தியாளர் சந்திக்கிறாங்க. சந்தித்து நான் வேறு யாரும் சொல்ல, ஒரு குடும்பத்தை தான் சொல்கிறேன், அந்த புறத்தில் வேலை செய்ய வந்தவர்கள்னு சொல்லி ஒரு குடும்பத்தை தான் சொல்கிறேன்னு பேசும்போது அது அதை வந்து எந்த வகையில் நீங்கள் ஏற்றுக்குவீங்க?
ம், ம்,
நீங்கள் வந்து சிறப்பு உண்மையிலுமே சிறப்பு குழந்தைகள் உள்ளவர்களுக்கு பெற்றோர்களுடைய துயரம் எனக்கு தெரியும். என் நண்பர்களுக்கு அது மாதிரி சிறப்பு குழந்தைகள் இருக்குது, எங்கள் குடும்பத்தில் இருக்குது, இது மாதிரி அந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்குமான அந்த பெற்றோர்கள் செலவு செய்யக்கூடிய நேரம், அது அதனுடைய எல்லா விதமான இதையும் அறிந்து தான் நான் பேசுகிறேன்.
ம்.
சிறப்பு குழந்தைகள் இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக யார் வேண்டுமானாலும் எதை வேணாலும் செய்யலாமா?
ம்.
இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற சந்திரசூட், அவர் இரண்டே குழந்தைகள் தான், இரண்டுமே சிறப்பு குழந்தைகள் தான். அது வந்து அவர் அதுக்கு பிறகு மோடியை அழைத்து வீட்டுக்கு அழைத்தார், எல்லாம் பண்ணார். அதுக்கு பிறகு தான் வந்து அவர் கடவுளை கேட்டுக்கொண்டு தான் தீர்ப்பு கொடுத்தேன்லாம் சொல்லி சர்ச்சைக்குள்ளாகிருக்கு.
ம். ஆமா. ம், ம், ம்.
இது ஸ்ரீதர் வேம்பு ஜோகோ கம்பெனி அவர் வந்து வச்சு நடத்துகிறாரு. பாஜகவுக்கு மிக நெருக்கமான நபராக, ஆர்எஸ்எஸ்க்கு நெருக்கமான நபராக இருக்கிறார். அவருக்கு ஒரு சிறப்பு குழந்தை இருக்குது. அந்த சிறப்பு குழந்தை இருக்குங்கிற காரணத்துக்காகவே மனைவியிடம் விட்டு விட்டு இந்தியாவுக்கு ஓடி வந்துட்டாருன்னு சொல்லி அவங்களுடைய மனைவி குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காங்க.
ம். ம், ம்.
இதை பற்றி என்றைக்காவது யாராவது கருத்து எழுதியிருக்காங்களா?
ம்.
மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒரு கிராமத்தையே விலைக்கு வாங்கி தன்னுடைய நிறுவனமாக மாற்றி பெரிய வேலைவாய்ப்புகளை தமிழ்நாட்டில் உருவாக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் உண்மைதான்.
ம். ம்.
ஆனாலும் கூட அவர் வந்து ஒரு பார்ப்பனர், ஒரு பாஜகவை சேர்ந்தவர், ஆர்எஸ்எஸ்னுடைய அனுதாபி. அடுத்து வந்து பாஜகவுடைய தலைவராகவோ அல்லது வாய்ப்பு கிடைத்தால் அவர் முதலமைச்சர் கூட ஆக்கலாங்கிற அளவுக்கு வந்து வாயிலேயே பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, ஓகே, ஓகே.
அப்படியேப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு வளர்ந்த ஒரு குழந்தையை விட்டு விட்டு, அதாவது இப்போ பல நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் கையில் சொத்தாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர், மனைவியிடம் விட்டு விட்டு வந்து இது அமெரிக்காவில் விட்டுட்டு அப்படியே இந்தியாவுக்கு ஓடி வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி.
ம், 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 ம்.
சொத்துக்களை தங்கச்சி பேருக்கு மாற்றிட்டு, சொத்துக்கள் இருந்தால் மனைவிக்கு கொடுக்க வேண்டியது வரும்னு சொல்லிட்டு சொத்துக்களை தங்கச்சி பேருக்கு மாற்றி வச்சுட்டு அவர் வந்து சகோதரிக்கு கொடுத்துட்டு வந்துட்டாருங்கிறதெல்லாம் குற்றச்சாட்டாக நாளிதழ்லாம் வந்திருக்கு.
ம், ம், ம். இந்தா மணி. ம்.
அப்போ அன்றைக்கு இல்லாமல் இவர்கள் யாருமே பேசலையே, சிறப்பு குழந்தைகளை பற்றி யாருமே பேசலையே.
ம், ம், ம்.
கஸ்தூரி இப்போ வந்து பிராமண பார்ப்பன மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு தான் வந்து வாய்க்கிலேயே பேசுனாங்க. தன்னை பற்றியும் வந்து நான் வந்து அப்படி தான் சொல்லி ஒரு மாதிரியாக பேசிக்கிட்டாங்க.
ம், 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 ம்.
இதெல்லாம் பேசும்போது இதை யாராவது கண்டித்தார்களா? இது வந்து ஒரு இது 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 தகுதியா? சிறப்பு குழந்தைகளை வச்சுருக்குங்கிறது தகுதியா?
ம்.
அந்த கோர்ட்டில் அந்த மாதிரி ரிமாண்ட் பண்ணி வெளில வரும்போது வந்து கோஷம் போட்டுக்கிட்டு எவ்வளோ தூரம் வந்து வந்தாங்க. அவங்களுக்கு எந்த கவலையும் இருக்கிற மாதிரி தெரியலையே. அந்த சிறப்பு குழந்தையை அம்போன்னு விட்டுட்டு தானே போய் தெலுங்கானாவில் ஒளிஞ்சிருந்தாங்க. சிறப்பு குழந்தை அன்னைக்கு யார் கவனிச்சுக்கிட்டது?
ம்.
கூடயா வச்சுருந்தாங்க இவங்க. இதெல்லாம் வந்து இன்னொன்று, ஒரு நீதிபதியினுடைய மனைவிகள் வந்து இது போன்ற கடிதங்கள் எழுத ஆரம்பித்தால் நீதிபதிகள் எப்படி வந்து ஒரு மனசுக்கு அவர்களுக்கு பட்ட தீர்ப்புகளை அளித்து விட்டு வீட்டுக்கு போக முடியும்? நம்ம பொண்டாட்டி வந்து இப்படி சொல்லியிருக்கு, அதுக்கு எதிராக நம்ம தீர்ப்பு கொடுத்துட்டோமே, நம்ம எப்படி வீட்டுக்கு போகணும்னு யோசிக்க மாட்டாங்களா?
ம்.
என்னங்க இது வகையில் நியாயம்? இப்போ ஒரு ஒருத்தர் வந்து ஒரு உடல் ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தர் வந்து ஒரு கொலை செஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அல்லது மிக கொடூரமான ஒரு பாலியல் குற்றத்திலேயோ மிக போக்சோ குற்றத்திலேயோ ஈடுபட்டார், மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றத்தில் ஒரு ப ஒரு மாற்றுத்திறனாளி ஈடுபட்டார். மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தில் சார்பில் வந்து ஒருத்தவங்க ம கடிதம் எழுதுனா அதை வந்து இந்த சமூகம் ஏற்றுக்குமா?
ம்.
கஸ்தூரி ஒரு மாநாட்டு ஒரு நிகழ்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிறாங்க. பேசியது மிகப்பெரிய சர்ச்சையாகிறது. சர்ச்சையானதுக்கு அடுத்த நாள் வந்து சர்ச்சையானதுக்கு பிறகு வந்து ஒரு குறிப்பிட்ட இன மக்களை பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி சர்ச்சையாகுது. அடுத்த நாள் வந்து இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் எல்லாத்தையும் சொல்லலை, ஒரே ஒரு குடும்பத்தை தான் சொன்னேன்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு குடும்பத்தை சொல்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ தூரம் வந்து ஒரு வன்மம் மிகுந்தது. அவங்க முதல்ல பேசிய பேச்சு கூட கூட மன்னிப்பு கேட்டுட்டு போயிடலாம்.
ம், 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 ம்.
ஒரு குடும்பத்தை மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்க பெண்கள் பெண்கள் இல்லையா, அங்கே குழந்தைகள் இல்லையா, அவர்கள் நாளைக்கு இந்த சமூகத்தில் ஒரு மனிதராக நடமாடலாமா? என்னங்க இது பேச்சு?
ம்.
நம்ம எல்லா முறைகளையும் ஏற்கனவே இருந்த முறைகளை எல்லாவற்றையும் நம்ம ஒழித்து கட்டியிருக்கிறோம். தேவதாசி முறை தேவைங்கும் போது வந்து முத்துலட்சுமி அம்மையாரை கேட்டால் வே தேவைப்பட்டால் உங்கள் வீட்டில் இருக்க பொண்ணுங்களை அனுப்பி அந்த அந்த தெய்வத்துக்கு போய் பணிவிடை செய்ய சொல்லுங்கள், நாங்கள் செஞ்ச வரைக்கும் போதும்னு பேசிய மண் இது. இப்படிலாம் வந்து வந்து ஒரு ஒரு இந்த அம்மா பேசிட்டு போயிடுச்சு. நீதிமன்றம் வந்து நம்ம அரசு ஒன்றும் பிடிச்சி வைக்கலை.
ம், ம்.
வழக்குகளை வந்து பாதிக்கப்பட்டவர்கள், மனம் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து நீதி காவல்துறையில் வழக்கு போடுறாங்க, கொடுக்குறாங்க. காவல்துறை வந்து ஏற்றுக்கொண்ட ஒரு அமைப்பு அது. அவர்களுடைய தரப்பு இதில் வந்து வழக்கு போடுறாங்க. சிறையில் அடைக்கிறதும் அனுப்பாமல் போகிறதும் வந்து நீதிமன்றத்தினுடைய, அவங்க முன்ஜாமீன் கேட்டாங்க, முன்ஜாமீன் கிடைக்கல.
ம்.
முன்ஜாமீனுக்கு பிறகு தான் வந்து அவர் மீது வழக்குகளை வந்து போட்டிருக்காங்க, பிடிக்கணுங்கிறாங்க, பிடிச்சிட்டு வராங்க. அப்பயும் கூட அவங்களை ரிமாண்ட் பண்ணாமல் அனுப்புறதுக்கான உரிமை கோர்ட்டுக்கு இருக்குது.
ம், ம், ம்.
எத்தனையோ முறை இது மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது தமிழ்நாட்டில். ஆனாலும் கோர்ட்டு அவங்க ரிமாண்ட் பண்ணி அனுப்புகிறாங்கல்ல, என்ன காரணம்? அவர் செய்த பேசிய சொற்களில் குற்றம் உண்டுன்னு கருத போய் தானே.
ம், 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 ம்.
இப்படியே இப்போ வந்து இப்பயே தீர்ப்பை எழுதிட்டா இன்னும் அவர் பேசிய பேச்சு வழக்கு நடக்கணும், வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நடந்து இவருடைய பேசிய பேச்சுக்கு தண்டனைலாம் கிடைக்க வேண்டியது இருக்குது.
ம், ம்.
அப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போ ஜெயிலில் இருக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஒரு ஜெயிலில் இருக்கிறதுக்கே அவங்களுக்கு வலிக்குது. எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வந்து சாதிய கொடுமைகள் வந்து இது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட சாதியில் பிறந்ததுக்காக வாழ்நாள் முழுக்கவே வாடா போடானுங்கிற பேச்சை கேட்டு சாகிற வரைக்கும் வந்து சின்ன பையன் கூட வந்து வாடா போடானுங்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு வந்து அவன் செத்து போயிருப்பானே.
ம், ம்.
டீ கிளாஸில் கொடுக்காம சாகிற வரைக்கும் கொட்டாங்குச்சியில் டீ குடிக்க விட்டீங்களே, அதெல்லாம் கொடுமை இல்லையா? என்னங்க சிறப்பு குழந்தை இருக்குது, உண்மைதான், எங்களுக்கும் வருத்தமாக தான் இருக்குது, எல்லோருக்கும் வருத்தத்துக்குரிய விஷயம்தான்.
ம், ம்.
இந்த உலகத்தில் வந்து அந்த மாதிரியான குழந்தைகள் பிறக்கக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு அறிவியல் கண்டுபிடிப்புகளை இதெல்லாம் நம்ம வந்து வந்து முன்னெடுக்கணும்னு நம்ம விரும்பக்கூடிய நபர்கள் தான். எல்லாம் ரைட்டு தான். ஆனால் அது ஒரு காரணமா? குற்றத்திலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு காரணமா? அதுவும் ஒரு நீதிபதியினுடைய மனைவி வந்து கடிதம் எழுதுகிற அளவுக்குன்னா அப்போ வந்து blood is thicker than the வாட்டர்னு சொல்லுவாங்க. அதானே தெரியுது. அப்போ
சார், இப்போ இந்த விமானத்தை வந்து கண்டுபிடிச்சது ரைட் சகோதரர்கள் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பட் அவர் கிடையாது, பரத்வாஜ முனிவர் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அதுவும் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்றத உத்தரப்பிரதேசத்துடைய ஆளுநர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆளுநர்களெல்லாம் வந்து நியமிக்கிறதுக்கு முன்னாடி கூப்பிட்டு பாஜக சார்பாக கிளாஸ் எடுத்து அனுப்புவாங்களா சார், இந்த மாதிரிலாம் போய் பேசுங்க அப்படின்னு?
இல்லை, நியாயமாக அவர் வந்து இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய பாஜக தலைவராக இருக்க வேண்டிய எல்லா தகுதியும் இருக்குது.
ஓகே.
அவர் ஆளுநராக தப்பாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நீ தப்பாக எழுது எடுத்துட்டாங்கிற மாதிரி வந்து எடுத்துருக்காங்க சார்.
ம் ம் ம்
அதுதான் பாஜக அந்த அதான் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒரு ஆளுநராக இருக்கிறவர், பாஜக ஆட்சியில் ஆளுநராக நியமிக்கப்பட்டவர், வேறு என்னத்தை பேசுவார்?
ம் ம்.
இதுக்கெல்லாம் ஏதாவது நம்ம வந்து என்ன என்னங்க பேசுகிறது? ஒரு
இல்லை, ஆளுநர்கள் இந்த மாதிரியான மனநிலையிலையும் பேசுறாங்க.
இல்லை இல்லை தாராளமாக சொல்லலாம். அவர் மேலே அவர் அப்புறம் அவர் லூஸ்தனமாக பேசினா சார் லூஸ்தனமாக தான் பேசுகிறீங்க, மரியாதைக்குரிய his highness நீங்கள் லூசுத்தனமாக தான் பேசுகிறீங்கன்னு சொல்ல முடியும்.
okay. ம் ம் ம்.
என்ன பண்ணுறது? அதெல்லாம் சொல்லிடணும்.
ஓகே.
மேதகு ஆளுநர் அவர்கள் லூசுத்தனமாக பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் பேச முடியும்.
ஆளுநர்.
என்ன சொல்கிறது? எங்க ஏதாவது ஒரு இது வேணாமா?
ம்
ரைட் சகோதரர்களுக்கு முன்னாடியே நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு இன்னைக்கு வரைக்கும் அது வேற இருக்குது.
ம் ம்.
அங்கேயே இது புஷ்பக விமானம் பாரத்வாஜ மனுவை கண்டுபிடிச்சாரு.
புஷ்ப விமானத்தில் பறந்தவர்
அப்புறம் ராவணனுக்கு எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல.
ஆஹா.
ராவணனை வந்து ஓட்டிகிட்டு வந்து சீதாவை தூக்கிட்டு போனது அது அதே புஷ்ப விமானத்தில் தான்.
ஆ. ஓகே.
அந்த விமான சர்வீஸ் இருக்குது. என்ன அதை வச்சு அது ஏகப்பட்ட கதை சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓனர்ஸு. சரி.
சரி, இப்போல்லாம் எங்கடா போச்சு அது அப்படின்னு கேட்டால் அது கலியுகத்தில் வந்து அதெல்லாம் இல்லை.
ம் ம் ம்
என் காரணம் வந்து மனிதர்கள் பூரா தவறு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
இங்கே வந்து அந்த வர்ணாசிரம தர்மம் வந்து நிகழவே இல்லை, அது கலப்பு நிகழுது.
ம். ஆ.
வர்ணாசிரம தர்மப்படி வந்து யாரும் வாழ வாழ்கிறதே இல்லை. ஒரு சத்திரியன் வந்து வைஷ்ணவனை கல்யாணம் பண்ணுறான், ஒரு பார்ப்பனை இப்போ வந்து வைஷ்ணவனை கல்யாணம் பண்ணுறான். இப்படி வந்து எல்லாமே வந்து ச அந்த சனாதன தர்மமும் அந்த வர்ண பேதங்களும் இல்லாமல் இருக்குது.
ம் ம்.
இதுதான் கலியுகம். கலியுகங்கிறனால தான் வந்து இந்த மாதிரி புஷ்ப விமானம்லாம் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு வருவாங்க.
ஓகே.
இவங்க இருக்காங்களே, என்னத்தை சொல்கிறது?
சார், இப்போ அதிமுகவில் வந்து கூட்டணி வைக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து பணம் கேட்குறாங்க அப்படின்ட்டு அதிமுகவுடைய பொருளாளர் dindugal srinivasan அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மையான ஒரு விஷயமா இருக்கும்?
அவர் பொருளாளர்
அவரே சொல்லிட்டாரான்ற மாதிரி.
சொல்கிறாங்கன்னா அப்போ அதில் வந்து நியாயம் இருக்க தான் செய்யும். அதில் வரவே போகிறேன் பூரா கேட்குறேன், எவன் வந்தாலும் கேட்குறேன் அப்படிங்கிறத வந்து அவருடைய ஆதங்கமாக இருக்குது.
ஓகே.
நம்முடைய கூட்டணி வரணும்னு சொன்னால் அதுக்கு நிறைய வேதனையில் இருக்கார். எவன் வந்தாலும் சும்மா வரான், இருநூறு இருபது சீட்டு கொடுங்க, ஒரு ஐம்பது கோடி கையில் கொடுத்துருங்க, நூறு கோடி கொடுங்க, விலையை நம்ம ஏழு நெல் அரிசி விற்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது எங்கே போகிறது?
அதாவது ஏற்கனவே கட்சி வச்சுருந்தவன் கேட்குறேன், புதுசாக கட்சி ஆரம்பித்து அவனும் வந்து கேட்குறான், எவன் வந்து கேட்டாலும் நூறு கோடி இரநூறு கோடின்னு கேட்குறேன். நாங்கள் என்னடா எவ்வளோடா கொள்ளையடிச்சு வச்சுருக்கோம், நாங்கள் வச்சிருக்கிறது எங்களுக்கு வேணாமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சில நேரங்களில் ஆதங்கத்தை கொட்டிட்டார்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஆதங்கத்தை
அதாவது வேறு இந்தியாவில் வேறு எந்த கட்சியும் இப்படி பேசிக்க மாட்டான். கூட்டணிக்கு வரவன் பூரா காசு கேட்குறேன் அப்படின்னா அப்போ அதிமுகவே வந்து வர வருபவர்களுக்கு அதிமுக கூட்டணி வைப்பவர்கள் என்னவாக இருக்கிறார்கள், எப்படியாக இருக்கிறார்கள், என்னவா நினைக்கிறாங்க முதல்ல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
இதுக்கு முன்பாக அதிமுகவுடன் கூட்டணி வச்ச வச்சு யாரெல்லாம் வச்சாங்களோ எதற்காக கூட்டணி வச்சாங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து அன்புமணி ராமதாஸ் தான் பேசியிருந்தார், அதுக்கு பதில் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம், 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 ம்.
ஏன்னா அன்புமணி ராமதாஸ் ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பாக எவ்வளோ தூரம் வந்து கா க கையில் விழுந்து கையை பிடிச்சி உருவுனீங்க, காலை பிடிச்சி உருவுனீங்க, எப்படிலாம் வந்து நீங்கள் வந்து எங்களோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டீங்க, இப்போ வந்து எப்படி கசக்குதாங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார்.
ஆ, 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 ஆ. அப்ப இவரு அவரைத்தான் இவர் சொல்றாரா?
ஆமாம், அது அதுக்கு தான் பதில்.
ஓகே.
வரும்போதே வந்து காசு கேட்டு காசு வாங்கிட்டு தான் நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்ல அது அதுக்கடுத்து பிரே
எடப்பாடியே அப்படிதானே சார் சிஎம் ஆக்குனாங்க அவங்க?
ஆமாம், எடப்பாடி ஏலம் எடுத்து தானே சிஎம் பண்ணார். அவர் முந்நூறு கோடி ரூபா ஏலம் எடுத்து ஒரே ரேட்டில் முந்நூறு கோடி ரூபா கட்டிட்டு தான் வந்தாருன்னு சொல்லி அங்கே இருந்த ஆட்களே சொல்கிறாங்களே.
அப்படிப்பட்ட கட்சியில சேர்றவங்க. ம், ம்.
அந்த ஏலம் எடுக்கும்போது கூட இருந்த ஏலத்தை ஏலத்தொகையெல்லாம் கே கேட்டு மணி அடித்த ஆட்களே சொல்கிறாங்களே.
சார், வீட்டில் குழந்தை பெற்றவர்களின் அனுபவம் அப்படின்ட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து வச்சிருக்காங்க. அந்த குரூப்ல வேற ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்க வந்து இருக்காங்க. இப்போ குன்றத்தூர்ல வந்து ஒருத்தர் வீட்லயே வந்து பிரசவம் பார்த்துட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு அந்த குரூப்ல வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இது இப்போ அந்த குரூப்ல இருக்க எல்லாரும் பார்ப்பாங்க, அவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. எவ்வளவு தவறுதலான ஒரு விஷயத்த வந்து இவங்க ஈஸியா பரப்புறாங்க அப்படின்றதுக்கு இந்த நிகழ்ச்சியிலே ஆயிரத்தெட்டு தடவை நம்ம பேசியிருப்போம். வீட்டுல வந்து பிரசவம் பார்க்கறது ஒரு சரியான விஷயமா இல்லை அப்படின்ட்டு. அதையும் மீறி இப்படி ஒரு கும்பல் இதை வந்து பண்ணிட்டே தான் இருக்கு.
விருதுநகர் மாவட்டம் வந்து இப்போ அவார்டு வாங்கியிருக்காங்க.
ம்.
பேறுகால மரணங்களே இல்லாத மாவட்டம்னு சொல்லி விருது வாங்கியிருக்கு.
இல்லாத மாவட்டமா இருக்கு.
இப்படிலாம் வந்து ஒரு மாநிலத்தை நம்ம வந்து வடிவமைச்சு கொண்டு போயிட்டு இருந்தால் இந்த பைத்தியங்கள் ஒரு கூடாரமாகவே இந்த மாதிரி வாட்ஸ்அப்புகள் கூடாரம் இருக்குது.
ம், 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 ம். ம், ம்.
வீட்டிலிருந்தே பிரசவம் பார்ப்பவர்கள்னால் இது என்ன பெருமைக்குரிய விஷயமா?
விஷயம்.
அன்றைக்கி மனிதர்களுக்கு வாய்ப்பு இல்லை, வண்டி கட்டி போகணும் வெளியூருக்கு, முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் வந்து அரசு மருத்துவமனை இருக்கும்.
ம்.
அப்போ வேறு வழி இல்லாமல் இருந்த மனிதர்களில் இருந்த ஏற்கனவே அனுபவம் பெற்ற அந்த மருத்துவர்கள், மருத்துவச்சின்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் யாராவது ஒரு பெண், வயது முதிர்ந்த பெண் இருப்பாங்க, அனுபவத்தோடு இருப்பாங்க, அவங்க வந்து கொடுத்து கொடுப்பாங்க.
ம், ம். இருப்பாங்க. ம், ம், ம்.
அன்றைக்கு பேறுகால மரணங்களுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா ஐம்பதுக்கு ஐம்பது, ஐம்பது பேறுகாலம், நூறு பேறுகாலம் நடந்துச்சுன்னா ஐம்பது பேர் தான் உயிர் பிழைக்க முடியும்.
ம். ம். ம், ம், ம்.
அந்த ஐம்பதில் வந்து தாய் இறப்பு உண்டு, சேய் இறப்பு உண்டு, இது மாதிரி பல விஷயங்கள் உண்டு, பல காரணங்கள். இன்றைக்கி நவீன ம சிகிச்சை முறையில் வந்து எவ்வளவோ வழி இது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு ட்ரிம்ஸ்டர்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த ஸ்கேன் பண்ணி அதுக்கு ஊசி போட்டு எல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் அந்த குழந்தை எத்தனாந்தேதி வர லாஸ்ட் மந்த் அந்த பீரியட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்றைக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு டேட்டுக்கு முன்னாடி இருந்தே வந்து அரசு அனுப்பி வண்டி அனுப்பி கர்ப்பிணி தாய்மார்களை கூட்டிகிட்டு போய் வலி வர்றதுக்கு முன்னாடி தங்க வச்சுடுறாங்க.
ம். ம், ம், ம். ம். ம், ம், ம்.
தங்க வச்சுட்டு இப்படி வந்து கண்ணுங்கருத்துமாக பார்த்து அதுக்கு பிறகு வந்து ஒரு அரசின் சார்பில் ஒரு கூடை வழங்கி கொண்டு போய் வீட்டில் வந்து இறங்கி ட்ராப் பண்ணுறாங்க. உலகத்தில் எந்த நாட்டிலையும் கிடையாதுங்க.
ம்.
நீங்கள் இன்சூரன்ஸே கட்டியிருந்தாலும், நீங்கள் வந்து எத்தனை கோடிக்கு இன்சூரன்ஸ் கட்டியிருந்தாலும் வீட்டில் வந்து ட்ராப் பண்ணுற சிஸ்டம் வந்து உலகத்தினுடைய மருத்துவ கட்டமைப்பு இருக்கக்கூடிய நாடுகளில், சிறப்பான நாடுகளில், வளர்ந்த நாடுகளில், உலகத்தினுடைய முதல் தரமான நாடுகளில் எங்கேயுமே கிடையாது.
ம், ம், ம்.
திரும்ப கொண்டு போய் ஒரு வேனை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கர்ப்பிணி தாய்மார்கள் குழந்தை பெற்றோர் வீடு திரும்பும் வாகனம்னு இருக்கும்.
Yes, yes. வாகனம்.
அந்த வாகனம் கொண்டு போய் வீட்டில் போய் விட்டு வருவான் அவன். இது இப்படி ஒரு ஒரு துறை வந்து நம்ம வந்து நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த பைத்தியங்கள்லாம் ஒன்று சேர்ந்து, நான் முன்னாடிலாம் செய்திகள் ஒரு அமெரிக்காவில் வந்து இரநூறு பேர் இரநூத்தம்பது பேர் ஒரு சாமியாரின் தலைமையில் ஒன்று சேர்ந்து கூட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி நான் அடிக்கடி செய்தி.
ம். ம்.
இப்போ தான் அது குறைஞ்சிருக்கு. இப்போ சமூக வலைத்தளம் போன்ற விஷயங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
முன்னாடி அடிக்கடி நடக்கும்.
ம், ம், ம்.
மக்கள் ஏன்னா அவன் வந்து எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டான், வாழ்க்கையில் எல்லாத்தையும் எல்லாம் பார்த்துட்டான் அப்படிங்கும்போது அவங்க வந்து அடுத்த கட்டம் என்ன, சாவை நோக்கி போவோங்கிற மாதிரி கடவுளை போய் சந்திக்கிறதுக்கு என்ன வழி, சாவு தான் மரணம் அப்படின்ட்டு ஒரு சாமியார் தலைமையில் மொத்தமாக சைனைடு சாப்பிட்டு செத்து போவாங்க.
ம்.
இந்த மாதிரி செய்திகள் அடிக்கடி வந்துட்டு இருந்துச்சு.
ம், ம்.
இப்போ தான் நின்று போச்சு. ஒரு இருபது வருஷமாக தான் நின்று போயிடுச்சு இந்த மாதிரி செய்திகள். இதற்கு காரணம் வந்து சமூகத்தினுடைய வளர்ச்சி. இப்படிலாம் இருந்தால் இங்கே தமிழ் மா நாடு மாதிரியான ஒரு முன்னேறிய மாநிலத்தில், மருத்துவ கட்டமைப்பு உள்ள மாநிலத்தில் இது போன்ற செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே வந்து சில மாவட்டங்களில் பிஹெச்சியில் நடக்கக்கூடிய பிஹெச்சியிலே பிரசவம் பார்க்கலாம். இப்போ ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயோ அல்லது துணை சுகாதார நிலையத்திலேயோ அல்லது மாவட்டத்தை இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஒரு குழந்தை இறப்பு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், மருத்துவர்களுடைய கடுமையான முயற்சியை மீறி ஒரு குல தாய் சேய் மரணங்கள் நிகழ்ந்துருச்சு அப்படின்னா அது இந்தியாவிலேயே நம்ம ரொம்ப கம்மியான அளவில் தான் வச்சுருக்கோம் பர்சன்டேஜ்.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து டாக்டர் சரியாக பார்க்கல, டாக்டர் சிசரின் பண்ணனால தான், டாக்டர் வந்து வெயிட் பண்ணனால தான் அப்படின்னு சொல்லி இந்த காரணங்களை சொல்லி வந்து ஆர்ப்பாட்டம் செய்வது, மறியல் செய்வது போன்ற விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
ம், ம். இருக்கு.
இது வந்து ஒரு எந்த மாதிரியான நெருக்கடிக்குள்ளாக்குன்னா, அங்கே மருத்துவரை வந்து இடமாற்றம் பண்ணுங்க அப்படிங்கிற சொந்த நலன்களை காரணம் காட்டி எவனோ உள்ள ரெண்டு பேர் பிட்டை போட்டு விட்டு இது போன்ற அழுத்தங்களை அரசுக்கு ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
ம், ம். ஓகே.
இப்படியான மாநிலத்தில் தான் இந்த மாதிரி வந்து ஒரு குரூப் வச்சு நான் வீட்டிலேயே பிரசவம் பார்க்குறேன், வீட்டில் சமைக்கிறது ஒரு சரியான விஷயம். ஏன்னா வீட்டில் பிரசவம் பார்க்குறேன்னா வீட்டில் நீ வந்து ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷன் பண்ணுவியா?
ம், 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 ம்.
இவங்களுக்கு இது வந்து அதாவது ஒரு எல்லாமே அதில் கூட பாருங்களேன், பாதிக்கப்படக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணாக தான் இருக்கும்.
என்னதான்.
இவங்களுக்கு இவங்க இவங்க ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணிக்க, ஆண்கள் கருத்தடை ஆப்ரேஷன் வீட்டிலே பண்ணி தரேன்னு சொல்லி வேணா ஒரு குரூப் வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்க சொல்லுங்கள், மாட்டாங்க.
ம், ம். ம், ம், ம். மாட்டாங்க.
இவங்களை பொறுத்த வரைக்கும் எண்ட் ஆஃப் the டே அதில் வந்து பலியாகக்கூடியது ஒரு பாதிக்கப்படக்கூடியது ஒரு பெண்ணுங்கிறனால தான் இந்த மாதிரி.